அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் மக்களே. இன்றைக்கு நான் ஒரு சூப்பரான பலகாரம் ஒன்று செய்ய போறேன். என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கள் என்றால் panagai paniyaram செய்ய போறேன். வீட்டுல ஒருத்தரும் இல்லை, என்ன செய்யறது, தனியே இருந்து அப்ப பார்த்தேன் என்னடா செய்வோம்னு யோசிச்சு போட்டேன். எல்லாம் ஆடு மாடுகளை அவிட்டு விட்ட மாதிரி விடிய வலிக்கிட்டு போய்வினம். நீ பின்னேரம் இரவு தான் படுக்கைக்கு வர, ஆடு மாடு பட்டிக்கு வர மாதிரி எல்லாரும் வருவினம். அப்ப நான் தனியா தான் இருக்கிறேன். அப்ப என்ன செய்யலாம்னு யோசிச்சு பார்த்தேன், panagai paniyaram சுடுவோம். பனங்காய் கிஞ்சி எங்க போறது, பனங்காய் கிஞ்ச வழி இல்ல, பனங்களி போக்கிட்ட வருது தானே மக்களே. அந்த பனங்களியை எடுத்து நான் என்ன செய்ய போறேன்னா panagai paniyaram சுட போறேன். அப்ப நீங்களும் வெளிநாடு வழியே இருக்கிற ஆட்களுக்கு இந்த பனங்காய் களி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நீங்களும் நான் எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்த்து நீங்களும் செய்யுங்க. தெரியாத ஆட்கள் பிறகு கீழே கமெண்ட்ஸ் பண்ணாங்க, எங்களுக்கு தெரியாது நீ காட்டி காட்டி தாரியோன்னு. அப்படி இல்லை, தெரியாத ஆட்களுக்காக இந்த வீடியோ பாருங்க, கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுல நான் 2 மா கலக்க போறேன். அதால தான் அந்த panagai paniyaram மொறு முரண்டு இருக்கும், வெளியில உள்ளுக்கு சாஃப்டா இருக்கும். அதை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். உங்களுக்கும் நான் செய்யறத மாதிரி நீங்களும் விரும்பினா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு கட்டாயம் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இப்ப பனங்களியை நான் இதுல தான் காய்ச்ச போறேன். அப்ப அடுப்பு போத்துல அடைஞ்சு வருது. இப்ப பாருங்க, இதுக்குள்ள கொஞ்சமா தண்ணி விட்டுருக்கேன். ஏன் தெரியுமோ, தண்ணி சட்டி சூடேறிட்டுது, டக்குன்னு அடி பிடிக்க பார்க்கும். அதுக்காக இப்ப இதுக்குள்ள இந்த பனங்களியை விட போறோம். இப்ப பாருங்க மக்களே, எப்படி பனங்களி கொதிச்சு வருதுண்டு. நல்லா சூப்பராக கொதிச்சு வருதல்லோ. இதுக்குள்ள என்ன செய்ய போறேன்னா தேங்காய் பால் விட போறேன். தேங்காய் பாலை விடுறேன். திரும்பவும் இதை காய்ச்சுவோம். அப்பதான் அந்த காரல் எடுபடும் மக்களே, நல்லா இருக்கும். சீனி எடுத்து கொடுக்கறதுக்காக வேண்டி உப்பு கணக்க போட வேணாம், இந்த இவ்வளோ தான் போட போகிறேன். உப்பு போட்டாச்சு. இந்த கரண்டியால் 2 கரண்டி போட போகிறேன். நீங்கள் உங்களோட சீனி எவ்வளவு மா போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. சீனி காய்ச்ச தேவையில்லை, நான் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இந்த சூட்டுலேயே போட்டு உருக விடுறேன். மாவுக்கு போட்டு குழைக்க நாங்கள் இது நல்லா ஆறி இருக்கணும், ஆறாமல் குழைக்கக்கூடாது. இந்த பாத்திரத்தில் தான் நான் panagai paniyaram செய்ய போகிறேன், எல்லாம் குழைச்செடுக்க போகிறேன். அப்போ இதுக்குள்ளே ஊற்றுவோம். இதை தூக்கி ஆறட்டுமே, அப்போ இதுக்குள்ளே ஊற்றுவோம். எண்ணெய் விட போகிறேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா மூழ்கி அந்த panagai paniyaram நல்லா கீழே அடியில் போகும் அளவுக்கு எண்ணெய் விடணும், நிறைய எண்ணெய் விடணும். அப்போ தான் அது பொங்கி மேலே வரும். பனங்களி காய்ச்சின பனங்களி ஆறிட்டுது மக்களே. இப்போ இதுக்குள்ள நான் மாவை போட்டு பிரட்டி எடுக்க போகிறேன். எப்படி என்று பார்த்தீங்களா, நான் எந்த கரண்டியால் சீனி போட்டனோ அந்த கரண்டியால் மாவு எடுக்க போகிறேன்.
ஐயோ, உங்களுக்கு பதத்துக்காக வேண்டி, இந்த அளவுக்காக வேண்டி நான் சொல்றேன். எந்த கரண்டியால நீங்க போடுறீங்களோ, எந்த கப்பால போடுறீங்களோ அந்த கப்பாலேயே மாவையும் போட்டீங்கன்னா அளவு தெரியும். சீனி எந்த கரண்டியால போட்டேன்னா பாத்தீங்கன்னா இந்த கரண்டி. அப்ப இந்த கரண்டியாலேயே மாவெல்லாம் அரிச்சு வச்சிருக்கிறேன். அந்த மாவை இதுக்கு போட்டு கையால பிரட்டி எடுக்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து வெள்ளை பச்சை அரிசி வறுக்காத மா. சரியோ, வெள்ளை பச்சை அரிசி வறுக்காத மா இங்க விற்கிது கடையில. இது மொறு மொரண்டு இருக்கும், அதுக்காக போடுறேன். அதோட சேர்த்து கோதம்பை மாவில கேக் அடிக்கிற மா தான் நான் போடுறேன். இதுக்கு அளவா, இந்த தண்ணிக்கு அளவா மாவை போட போறேன். 2 கரண்டி கோதம்பை மா போட்டேன்னு சொன்னா 1 கரண்டி அரிசி மா போட போறேன். இந்த பதம் வந்து ஓகே. இதை இப்போ மா ரெடி ஆகிட்டுது. இந்த பதத்துல நீங்க குழைக்கணும். இப்படி எடுத்துட்டு ஒன்று ரெண்டு அப்படி விட்டு தான் சுட போறோம். அப்படியே அது அவிஞ்சு மேலே வரும். அந்த அவிஞ்சிட்டு தாண்டு பார்க்குறதுக்கு ஒரு மெதட்டண்டு பார்த்தீங்களா, இந்த பாருங்க, இதில் சின்ன குமிழி குமிழியாக வருமில்ல, அது கொஞ்சம் குறைவாக இருந்தால் அவிஞ்சிட்டுது உள்ளுக்கண்டு அர்த்தம். இப்போ இது அவிஞ்சிட்டுது, நான் இதை எடுக்க போகிறேன். மற்றது இன்னொன்று பார்த்தீங்களா, பனங்காய் பணியாரத்தை சுட்டு நாங்கள் இன்றைக்கு உடனே சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் சாப்பிட்டா தான் அதின்ட அருமை என்னன்னு உங்களுக்கு விளங்கும். அப்படி தான் எங்களோட அம்மம்மா முந்தி எங்களுக்கு சொல்லுவா, panagai paniyaram சுட்டு உடனே சாப்பிடாதீங்க, அது உடனே சாப்பிட்டீங்களா காரும். நீங்கள் அடுத்த நாள் சாப்பிட்டீங்களா அந்த காரல் தன்மை இல்லாமல் போகும். இப்போ பார்த்தீங்களா சூப்பரான ஒரு panagai paniyaram ரெடி ஆகிடுது. இப்படியே எல்லாத்தையும்
பணியாரம் சுட்டாச்சு. எப்படி சுட்டிருக்கேன்னு பார்த்தீங்களோ, நல்ல டேஸ்டாகவும் நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. கொஞ்சம் அரிசி மா கலந்தா சாப்பிடேக்க நல்லா கொஞ்சம் மேல் தோல் வந்து கொஞ்சம் நல்ல கரகரப்பாக இருக்குது, மொறுமொறுப்பாக இருக்குது. அப்போ நான் இதை இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த panagai paniyaram உங்களுக்கு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்கு மக்களே. இனிப்பெல்லாம் அளவாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. உள்ளுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்க, வெளியில மொறுமொறுப்பாக இருக்குது. சூப்பரான panagai paniyaram ரெடி. யாராவது உங்களுக்கு சாப்பிட விரும்பினா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அட்ரஸ் அனுப்புங்க. கொஞ்சம் panagai paniyaram உங்களுக்கு அனுப்பி விடுறேன். ஓகே மக்களே, இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.